முடிச்சிருக்கிறோம்.
3 நிறைவு பண்ணிட்டோங்க.
நாலாவது மந்திரம். நாலாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. அன்பர்கள் புடைசூழ சிவன் அந்தணனாக வடிவம் கொண்டு நில உலகத்திற்கு வந்தான். ஞானிகள் சூழ தில்லைப்பதியில் நடனம் ஆடுகிறான். அவன் சாமர்த்தியம் உடையவன். என் வீட்டுக்குள் புகுந்து என்னை அடிமையாக்கினான். என்னுடைய பணிகளை ஏற்றுக்கொண்டான். அவன் திருவடியில் நம் தலைகள் பொருந்தட்டும். திருவடிகள் தலை பொருந்தட்டுங்கிறத நிறைய பேர் தீக்கை, திருவடி தீக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. திருவடி தீக்கைங்கிறது இறைவன் காலை கொண்டு வந்து தலையில் வைக்கிறது. இங்கே நம்ம தான் தலையை கொண்டு எங்கே வைக்கிறோம்?
இறைவன் திருவடியில.
இது வந்து 10ஆம் நூற்பா, ஏகனாகி இறைவனி நிற்றல்.
இறைவன்.
அதாவது இறைவனுக்குள்ள அடங்கி இறைவனுடைய ஞான சக்திக்கும் கிரியாசக்திக்கும் அடங்கிறது தான் திருவடியில் கொண்டு தலையை வைக்கிறது. பிறகு 11ஆம் நூற்பா எடுத்துக்கணும். அயரான்பின் அரண்கழல் செல்லுமே. இந்த பதிகம் முழுவதும் 10ஆம் நூற்பாவும் 11ஆம் நூற்பாவும். திருவடி தீக்கை 8ஆம் நூற்பா, அங்கே போகக்கூடாது. குறிப்புரை: சித்தர் என்ற சொல்லுக்கு சித்து உடையவர்கள் அல்லது ஞானிகள். இல் என்பது, இந்த மந்திரத்தில் இருக்கிற இல் என்பது மனதை குறித்தது. இல் என்பது மனதை குறித்தது. மந்திரம் பாருங்க. பக்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என, பார்ப்பான்னா அந்தணன்.
பாப்பான் அப்படின்னு சொல்கிறோமல்ல, அவங்களுக்கு ஏன் அப்படி பேர் வந்தது அப்படின்னு நாங்கள் பகவத்கீதை படிக்கும்போது அந்த குரு சொல்லுவாங்க, இறைவனை பார்த்ததுனால அவங்களுக்கு என்ன பேர்?
பார்ப்பான்.
பார்ப்பான் என்ற பேர். பாரதியார் அந்த குலத்திலே பிறந்து அவங்களையே திட்டினார். ஏதோ ஒரு சில பிராமணர்கள் செய்த தவறையெல்லாம் பாடுறார். ஒரு இடத்துல பாரதியார் சொல்றார், முன்னாளில் ஐயரெல்லாம் வேதம் ஓதுவார், மூன்று மழை பெய்யுமடா மாதம், இந்நாளில் பொய்மை பார்ப்பார், அவர் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பார். யார் பாடுறார்?
பாரதி.
பாரதியார். அன்னைக்கு ஐயர்களெல்லாம் மந்திரம் சொன்னாங்க, மாசத்துக்கு 3 மழை பெஞ்சுது. இப்போ ஐயர்கள்ட்ட உண்மை கிடையாது, என்ன செஞ்சாலும் என்ன எதிர்பார்க்குறாங்க?
காசு.
பிராமணனா பிறந்து பிராமணனை பேசினார். ஏதோ ஒன்று ரெண்டு பிராமணர்கள் செய்து தவற சொல்கிறார். எல்லா பிராமணர்களும் அப்படி கிடையாது, நல்ல பிராமணர்கள் நிறைய இருக்காங்க. முன்னாளில் ஐயரெல்லாம் வேதம் ஓதுவார், மூன்று மழை பெய்யுமடா மாதம், இந்நாளில் பொய்மை பார்ப்பார், அவர் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பார் அப்படிங்கிறார் பாரதியாருடைய பாட்டு. நமக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியாது, அப்படிதானே? இப்போதான் கேள்விப்படுறோம் பாரதியாருடைய. அதுமாதிரி திருக்குறள்லேயே பார்ப்பான்கிற வார்த்தை இருக்குது. மரப்பினும் ஒத்து குழலாகும் பிறப்பொழுக்கம் குன்றக்கடும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. மரப்பினும்னு தொடங்குற திருக்குறள், அதில் பார்ப்பாங்கிற வார்த்தை இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பிராமணன் வேதத்தை மறந்தா கூட நாளைக்கு படிச்சுக்கலாம், ஆனால் எதை விட்டுறக்கூடாது? ஒழுக்கத்தை விட்டுறக்கூடாது. பிராமணன் எதை விடக்கூடாது?
ஒழுக்கத்தை.
பிறப்பு ஒழுக்கம் குன்றக்கடும், பிறப்பால் வருகின்ற ஒழுக்கத்தை அவங்க விட்டுறக்கூடாது, அது கேடு தரும்னு சொல்கிறார். அதனால பார்ப்பான்ங்கிறதுக்கு நிறைய பொருள் எடுப்பாங்க. பொதுவாக வைதிக பிராமணனை தான் பார்ப்பான்னு சொல்லுவாங்க, வேத பிராமணர்களை. நாம குருவை பார்ப்பான்னு சொல்லுவோம் சைவத்தில். அதனால தான் உரையில பார்த்தீங்கன்னா அந்தணனுங்கிற வார்த்தை இருக்கும். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறையிறை கோயிலும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி.
திருப்பெருந்துறை உரை அந்த
அந்தணன்னா நமக்கு குருன்னு அர்த்தம். இறைவன் குருவாக வர்றத பிராமணனாக வந்தான்னு நம்ம சைவத்தில் வேற மரபு. அதை அதில் சொல்றாரு. சித்தர் சூழ சித்தி உடையவர்கள் ஞானிகள் சூழ சிவபெருமான் தில்லையில் நடனம் ஆடுறார். பக்தர் சூழ பார்ப்பானா வந்தாராம், சித்தர் சூழ தில்லையில் ஆடினாராம். எவ்வளோ அழகா இருக்கு. குருவா வரும்போது பக்தர்கள் கூட, ஆடும்போது சித்தர்கள் கூட. ஆடும்போது யாருக்கு வேலை கிடையாது? பக்தர்களுக்கு வேலை கிடையாது. அவனுடைய அந்த ஆட்ட ரகசியத்தை யாரு தான் புரிய முடியும்?
சித்தர்.
ரெண்டு பேர் தான் புரிஞ்சாங்க மெயினா. யார் ரெண்டு பேர்? பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர்.
வியாக்கிரபாதர்.
ரெண்டு பேருமே சித்தர்கள் தான் அடிப்படையில்.
பதஞ்சலி முனிவர் வியாக்கிரபாதர் தான் நடனமாடவே சொன்னது. யார? நடராஜரை. தில்லையில் நடனமாட சொன்னதே அவங்க தான். அது இவ்வளவு அழகா மாணிக்கவாசகர் சொன்னார் பாருங்க. நடன் செய்வான் எத்தனாகி, எத்தன்கிறத தந்திரக்காரன்னு சொல்லுவாங்க, நம்ம சாமர்த்தியம் உடையவன்னு சொல்லியிருக்கோம். நம்ம உலகில் வர்ற எத்தன் வேற, அவன் சுயநலம் பிடிச்சவன், அவன் பயங்கரமான எத்தன் சார், அவனை நம்பாதீங்க சார், பக்கா ஃப்ராடு. பக்கா ஃப்ராடுங்கிறத தான் நம்ம எத்தன்போம் உலகில். இறைவன் அந்த உயிரை பிடிக்கிறதுக்கு எத்தனையோ தந்திரங்களை செய்கிறார். வள்ளி என்ற உயிரை பிடிக்கிறதுக்கு முருகர் எத்தனை தந்திரம் பண்றார். கிழவனா வர்றாரு, வாலிபனா வர்றாரு, மரமா மாறுறாரு, வேங்கை மரமா மாறுறாரு, விநாயகரை கூப்பிடுறாரு, வள்ளிக்காக விநாயகரை கூப்பிடுறாரு.
மரமாகிறாரு.
அதுக்கு பேர் தான் எத்தன். எளிவந்த பிரான்னு சொல்றோம்ல, வாங்கி வந்து இல் புகுந்து. இல்லுங்கிறதுக்கு நீங்க மனம்னு பொருள் சொல்லியிருக்காங்க. மனம் சொல்லலாம், உடம்பு சொல்லலாம், உயிர் சொல்லலாம், நம்ம வீட்டையே சொல்லலாம், வீட்டுக்குள் புகுந்துன்னு சொல்லலாம். நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வருதா திருவாசகத்துல? நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளின்னு வேற இடத்துல இருக்குது. இல் புகுந்துன்னா மனசை தான் சொல்லணும்னு கிடையாது. உடம்பை சொல்லலாம், உயிரை சொல்லலாம், மனதை சொல்லலாம், நம்ம வீட்டையும் சொல்லலாம். நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளின்னு வர்றது தான் அதுக்கு ஆதாரம். எமை ஆளுங்கொண்டு எத்தனையோ வீடுகளுக்கு இறைவனை எழுந்தருளி போறார்ல. எங்க பெரிய புராணத்துல இறைவன் போன வீடுகள் நிறைய இருக்குல்ல.
ஆமா,
இளையான்குடிமார் நாயனார் வீட்டுக்கு யார் போறா?
இறைவன் போகிறார்.
இறைவன் போறார்ல. காரைக்கால் இந்த திலகவதியார் வரலாறு இருக்கட்டு, பரவையார் வீட்டுக்கு இறைவன் போறார்ல.
சிறு தொண்டர் நாயனார்.
நிறைய வீடுகளுக்கு யார் போறா?
இறைவன் போகிறார்.
போன வரலாறு இருக்குது. என்னை பணி கொள்வான், ஆளுங்கொண்டு என்னை பணி கொள்வான், என்னை அடிமை கொண்டான், என்னை பணி கொண்டான். அதாவது ஆளுங்கொண்டு பணி கொள்வான்ங்கிறது அடிமை கொண்டு பணி கொள்வான். அடிமையானவரை தான் பணி செய்ய முடியும். இதை ஆன்ம சுத்தி நிலை. அந்த ஆன்ம சுத்தியிலேயே சிவ யோகம் வரும், ஆன்ம தரிசனம் வரும். அதெல்லாம் இதில் சேர்த்து படிக்கணும். அற்புதமான மந்திரம். குருவையே நடராஜராக பார்க்கணுங்கிறது நம்ம திருக்கூட்டத்தில் ஒரு கோட்பாடு, தில்லை நம்ம கூட்டத்தில் ஒரு கோட்பாடு. அதுக்கு இது நல்ல பிரமாணமான மந்திரம். பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் குரு, சித்தர் சூழ சிவபெருமான் தில்லையில் நடஞ்செய்வான் நடராஜர். கூடல் இலங்கு குருமணி போற்றி ஆடி போற்றி.
தென்
அதே தான், கூடல் இலங்கு குருமணி போற்றி இல்லை ஆடி போற்றி.
தென்தில்லை மன்றத்தில்
குருவையும் நடராஜரையும் ஒன்றா பார்க்கணுமா அப்படின்னு கேட்டான்னா இந்த வரி தான் அதுக்கு உதாரணம். ஆமாம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. மூங்கிலின் தன்மையுடைய மூங்கில் போன்ற தோளுடைய உமைவாகன் திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவன் பொய்யான உலக வாழ்க்கையை பொய்யென்று எனக்கு காட்டினான். பொய்யான உலக வாழ்க்கை மெய்யின்னு தெரிஞ்சா இயற்கை நிலை. பொய்யான உலக வாழ்க்கை பொய்ன்னு தெரிஞ்சா என்ன நிலை?
செயற்கை.
செயற்கை நிலை. அது தெரியக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். எந்த ஒரு வீட்லையும் மனைவிக்கு ஞானம் வர்றதை கணவன் விரும்ப மாட்டான்.
ம்.
கணவனுக்கு ஞானம் வர்றதை யார் விரும்ப மாட்டா?
மனைவி விரும்பும்.
அப்போ அங்கங்க ஏதோ ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பாதிச்சோம், வேலையை பாருங்க, ஞானம் படிக்கிறேன் அதை படிக்கிறேன்ட்டு. அது எதுக்கு தேவையில்லாம குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை எதுக்கு பேசுறீங்க? மனைவி போய் நான் சித்தாந்தத்தில் பட்டம் வாங்கிட்டேன்னு சொல்லி பாருங்க, அவன் பெரிய பட்டம் தூக்கி எங்கேயாவது வையும்பார் கணவர். அவரும் வாங்கியிருக்க மாட்டார். அடுத்தவங்க வாங்கினாலும் என்ன செய்யாது, பிடிக்காது குடும்பங்களில். அதனால் அதை இதில் பதிவு பண்ணார். எனக்கு பொய்யை பொய்யென்று காட்டினான், எனக்கு ஆனந்தத்தை உடம்பில் தந்தான். அதனால தான் நான் இதை 11ஆம் நூற்பாவில் சேருங்கிறேன். அயரா அன்பில் அரண்கழல் செல்லுமே, ஆனந்தத்தை எனக்கு தந்தான்.
அரண்கடல்
உனக்குள் பேரின்பம் சுரக்கும், உனக்குள் பேரின்பம் சுரக்கும், நீ கண்டுகொள் என்று காட்டினான். அந்த இறைவனுடைய செம்மையான திருவடி தாமரையில என் தலைகள் பொருந்தி விளங்கட்டும். தலைகள் வைத்து வணங்குவோம். குறிப்புரை: மாயம், பொய் ஒரு பொருள், இன்னொரு பொருள் சூழ்ச்சி, இன்னொரு பொருள் மயக்கம். வேய்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். வேய்னா மூங்கில். அதாவது மூங்கிலுடைய கடினத்தை எடுக்கக்கூடாது, மூங்கிலுடைய அந்த வலுவழுப்பை எடுக்கணும், பளபளப்பை எடுக்கணும். அம்மையுடைய தோல் மூங்கில் மாதிரி கெட்டியாக இருக்கலை. ஓமையை எதுக்கு எடுக்கணும்னு தமிழில் ஒரு வரையறை இருக்குது. மூங்கில் போல தோல்னா அதனுடைய கெட்டித்தன்மைக்கு எடுக்கக்கூடாது, அதனுடைய பளபளப்புக்கு எடுக்கணும். எதுக்கு எடுக்கக்கூடாது?
கெட்டித்தன்மைக்கு எடுக்கக்கூடாது.
அம்மையுடைய தோல் வந்து மூங்கில் மாதிரி கெட்டியாக பயில்வான் மாதிரி வெயிட் லிஃப்டர் மாதிரி அம்மை இருக்குது.
ம். ஆஹா.
வெயிட் லிஃப்டர் உடம்பு மாதிரி இருந்ததுன்னு பொருள் எடுத்துடக்கூடாது.
ம்.
மூங்கில் நம்ம இப்படி கை வச்சிங்கன்னா வளவளன்னு இருக்கும்.
வழுவழுன்னு. ம்.
அந்த மாதிரி இருந்ததுன்னு எடுக்கணும். மென்மை, மென்மை, அந்த வளவளப்பை வைத்து மென்மையாக பார்க்க. சிவா கூப்பிடுவார்.
எந்த மந்திரத்துக்கு வந்தீங்க?
அஞ்சாவது மந்திரம் அந்த வேய் மூங்கில்.
வேய்ங்கிறதுக்கு மூங்கில், அது கவனமாக பொருள் எடுக்கணும்.
வளவள.
அதுக்கு வந்து அவங்க மூங்கில்ங்கிறதுக்கு தமிழ் இலக்கணப்படி அதை விளக்கி சொல்லணும். மூங்கில் இருக்கிற சிக்கல் புரிஞ்சுட்டா உங்களுக்கு அதனுடைய எதற்கு எடுக்கக்கூடாது, கெட்டித்தன்மைக்கு எடுக்கக்கூடாது, அதனுடைய வளவளப்புக்கு எடுக்கணும்.
கெட்டித்தன்மைக்கு எடுக்கக்கூடாது.
அதை மென்மைன்னு சொல்கிறத விட வளவளப்புக்கு எடுக்கணும், அதுக்கு எடுத்துக்கொள்ளணும். சரியா? அதில் வேற என்ன செய்தி வருதுன்னு பார்க்கலாம். திருவண்ட பகுதியில் காயத்துள் அமுது ஊற ஊற என்ற வரி வருதுன்னு சொல்லியிருக்கிறார். இதில் தான் இருக்குது, திருவண்ட பகுதியில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. உடம்புக்குள்ள அமுதம் ஊறுறது திருவண்ட பகுதியில் கடைசியில் இருக்குது, கடைசியில் இருக்குது. அதை ஒரு சொற்பொழிவாக நான் வந்து வள்ளலார் சொற்பொழிவாக பண்ணுவேன் பொள்ளாச்சியில். அது இங்கே வந்து இவர் ஒரு வரியில் சொல்கிறாரு, திருவண்ட பகுதியில் 20-30 வரியில் அங்கே சொல்கிறாங்க. அதை நம்ம அங்கே பார்க்கலாங்கிறாரு. இப்போ மந்திரத்தை படித்து பார்த்தீங்கன்னா டவுட் வந்தால் பார்க்கலாம். மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினார். இந்த வாழ்க்கை நிலையற்றது, நமக்கு நிலையானதெல்லாம் தெரியுது. ஏன்னா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கல. ஆனால் மாணிக்க வாசகருக்கு இறைவன் அருள் கிடைச்சதுனால இந்த நிலையற்ற வாழ்க்கை எதா தெரிஞ்சுதான், நிலையற்ற வாழ்க்கை நிலையற்றதாகவே தெரிஞ்சுதான். நல்கினான் வேயதோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். திருப்பெருந்துறைன்னு வந்தாலே குருதான், மேவினான். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள், பேரின்பத்தை நான் எப்படி அனுபவிக்கிறதுன்னு கேட்கிறார் மாணிக்கவாசகர். அது எங்கே இருந்து வராது, அனாதியே இறைவன் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. உங்களுக்கு ஞானம் வந்ததுனால உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன்கிட்ட இருந்து அந்த பேரின்பம் ஊறி உங்கள் உடம்புக்கு வரும், உங்கள் உயிருக்கு வரும், நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கண்டுகொள் என்று காட்டிய, காட்டினாலே யார் தான்? குருதான். காட்டிய சேயன சிவந்த மாமரர் சேவடிக்கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. வகுப்பு நிறைவு. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆரதி கேட்ப எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. சிவாய நம.